அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இப்போ பெரியாழ்வார் எழுதிய திருப்பல்லாண்டு என்று சொல்லக்கூடிய செயலினுடைய தொகுப்பும் அதற்குரிய விளக்க உரைகளும் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே 6 பாடல் பார்த்து அதனுடைய விளக்க உரை பார்த்தோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி பாடல் 7, 8, 9, 10, 11, 12. அந்த பாடலும் பாடலுக்குரிய விளக்கங்களும் தான் உங்களுக்கு தொடர்ந்து இருக்குது. அதற்குரிய படங்களும் இத்துடன் இணைக்கப்பட்டிருக்கு. படங்களையும் அதனுடைய விளக்கங்களையும் பாருங்கள், தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். இறைவனுடைய அருள் பெற்று சீரும் சிறப்போடும் வாழுங்கள். அதற்கு இப்போ 10வது செயலில் லைனில் போயிட்டுருக்கு. 10வது செயலினுடைய விளக்கம், அதனுடைய விளக்கத்தின் தொடர்ச்சி. பாடல் எண் 11, 11னுடைய விளக்க உரை, அந்த விளக்க உரையினுடைய தொடர்ச்சி. பாடல் எண் 12, அந்த 12க்குரிய விளக்கம், இறைவனுடைய படம். நன்றி, வணக்கம். வணக்கம். திருப்பல்லாண்டினுடைய பாடலும் அதற்குரிய விளக்கமும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. தெளிவாக படியுங்கள், பயனடைகள். நன்றி, வணக்கம்.